அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே online classes, test batch and audio classes எல்லாமே வந்து ரெகுலராக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, PG-TRB எக்ஸாமுக்கு வந்து டெஸ்ட் பேஜ் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ், அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம அகாடமியில் எந்தெந்த மேஜருக்கு வந்து டெஸ்ட் பேஜ்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது, தமிழ் மீடியம் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோ தொகுப்பில் வந்து இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் கண்டினியூவாக பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எல்லாமே வந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்களுமே வந்து ஈஸியாக வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு எக்ஸாம் இருக்குது அப்படின்னா அந்த எக்ஸாமுக்கு வந்து டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா அப்படின்னா தான் வந்து நம்மளுடைய சுய மதிப்பீடு வந்து தெரியும். அதே மாதிரி ஒரு எக்ஸாமில் எப்படிலாம் வந்து கொஸ்டின் கேட்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜென்ரல் நாலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடைக்கும். அதையுமே வந்து ஈஸியாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ். இது வந்து டிஆர்பி எக்ஸாம் கிடையாது, எல்லா எக்ஸாமுக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதே மாதிரி நம்ம அகாடமியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா மேஜருக்குமே வந்து English medium, Tamil medium test page வந்து அவைலபிளாக இருக்குது. அதில் என்ன என்ன பாடம் அப்படின்ற மாதிரி ஓரலாக வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா PG-TRB தமிழ். தமிழுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 10-11 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 11 யூனிட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் வந்து டெஸ்ட் இருக்கும், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுமே வந்து தனியாக டெஸ்ட் நடக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி டெஸ்ட்டை அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்க்ளூடிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா சைக்காலஜி டெஸ்ட்டு, கரண்ட் அஃபேர்ஸ் இதுவும் ஆட் ஆயிரும். அதையும் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா தமிழ் தகுதி தேர்வு, சைக்காலஜி டெஸ்ட்டு இது எல்லாமே வந்து எல்லா மேஜருக்குமே வந்து காமனானது, பொதுவான ஒரு டெஸ்ட் பேஜ் தான். இதை வந்து நீங்கள் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மேஜர் மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வேறுபடும். இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறனால வந்து மேஜருக்கு மட்டும் தனித்தனி குரூப் இருக்குது டெலிகிராமில். அந்த குரூப்பில் வந்து டெஸ்ட் பேஜ் கொஸ்டின்ஸ் எல்லாமே அப்படின்னும் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதர்வைஸ் தமிழ் தகுதி தேர்வு, தென் கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள் இது எல்லாமே வந்து ஒரே குரூப்பில் தான் நடக்கும். அதை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா டெலிகிராமில் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து தனி குரூப் இருக்குது, அதை பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கல்வி உளவியலுக்குமே வந்து தனி குரூப் உண்டு, அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரெண்டுமே வந்து ஒரே இதில் வந்து நடக்கும், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மேஜர் மட்டும் தனித்தனி குரூப்பில் இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதர்வைஸ் காமனாக வந்து எல்லா டீச்சர்ஸுமே வந்து Tamil eligible test and education psychology இதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா English. இங்கிலீஷ்க்குமே வந்து தனியாக குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் English சம்மந்தப்பட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே இடம்பெறும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து Mathematics. Mathematics இல் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டு குரூப் உண்டு. ரெண்டு குரூப்புக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜர் வந்து அப்டேட் ஆகும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஃபிசிக்ஸ். ஃபிசிக்ஸ்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டு மீடியத்துக்குமே வந்து குரூப் உண்டு. அதனால் ரெண்டு மீடியத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ் வந்து அப்டேட் ஆகும், அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டு குரூப் உண்டு. அந்த ரெண்டு குரூப்லேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஸ்டின்ஸ் வந்து அப்டேட் ஆகும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பாட்னி. பாட்னிக்குமே வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டு மீடியம் குரூப் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஃபாலோ பண்ணுறவங்க ரெண்டையுமே வந்து ஃபாலோ பண்ணி டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து சுவாலஜிக்கு வந்து தனி குரூப் இருக்குது, அதுலேயுமே வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டையுமே வந்து தனித்தனியாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும் கொஸ்டின்ஸ் எல்லாமே. அடுத்து ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரிக்குமே வந்து பார்த்தோம்னா தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டு மீடியத்துக்குமே வந்து தனித்தனி குரூப் இருக்குது. அதுக்கு தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஸ்டின்ஸ் அப்டேட் ஆகும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஜியாகிரபி. ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுமே இருக்குது. ஆனால் இப்போதைக்கு தமிழ் மீடியம் ஸ்ட்ரென்த்து தான் வந்து அதிகமாக இருக்குது. அதனால தமிழ் மீடியம் கொஸ்டின் வந்து அப்டேட் ஆகும், அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Commerce. காமர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 20 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த 20 யூனிட்டுக்குமே வந்து தனித்தனியாக டெஸ்ட் பேஜ் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெண்டுமே வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும் டெலிகிராம் குரூப்பில். அடுத்து எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன், அதை கான்டாக்ட் பண்ணி என்ன என்ன டீட்டெயில்னு கேட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து physical director grade 1. So கல்வி உடற்பயிற்சி அலுவலர். ஸோ இதுக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் 1க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பிடி டீச்சருக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுக்குமே வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ தமிழ் மீடியத்துக்கு மட்டும்தான் இப்போதைக்கு அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்குது. அதில் உங்களுக்கு எது வேணுமோ அந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் ஒன் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர். இதுலேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா English மீடியம் மட்டும்தான் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ English மீடியத்தில் கொஸ்டின்ஸ் அப்டேட் ஆகும். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஆக மொத்தம் 13 மேஜருக்கு வந்து நம்மக்கிட்ட டெஸ்ட் பேட்ச் வந்து அவைலபிளாக இருக்குது. அதில் 10 சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மீடியம் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ படிக்கக்கூடிய நீங்கள் ஈஸியாக படிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு test page and audio classes, video classes எல்லாமே அப்டேட் ஆகும். நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட் டாபிக் கொடுத்துருவோம். அந்த டாப்பிக்கை படிச்சுட்டு நீங்கள் வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு ப்ளஸ் மெட்டீரியல் அப்படின்னு ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் கொடுத்துட்டு எந்த எந்த டாப்பிக்லேருந்து டெஸ்ட் இருக்கோ அந்த மெட்டீரியலை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஈஸியாக படித்து டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து டெஸ்ட் பேஜுக்கான முழு தகவல். அதே மாதிரி டெஸ்ட் பேஜை வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். ஒருத்தர் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் வந்து முழு முழு இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து ஈஸியாக அமையணும். அதே மாதிரி இங்கே வந்து ஈஸி அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தான், டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படின்னா தான் வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஏன்னா இப்போ ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 யூனிட் இருக்குது. இப்போ காமர்ஸ்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 20 யூனிட் இருக்குது. எக்கனாமிக்ஸ்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 19 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி எக்ஸட்ரா. ஸோ இந்த மாதிரி மேஜருக்கு எல்லாத்துக்குமே வந்து மீதி எல்லா மேஜருக்குமே வந்து 10 யூனிட் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography இந்த மாதிரி மேஜர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுவுமே வந்து ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன் தான். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய அகாடமி மூலமாக எல்லா மேஜருக்குமே வந்து test page, audio classes, video classes எல்லாமே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இதுவுமே வந்து படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் மாதிரி தான். ஏன்னா ஆடியோ கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம், அந்த டைமில் கூட நம்ம ஜஸ்ட் அந்த ஆடியோவை கிளிக் பண்ணி நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ், ஒருத்தர் வந்து ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாரு அப்படின்னா அந்த ப்ரிப்பரேஷன் வந்து டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸாக இருக்கும். நிறையா வந்து படிக்கணும். அதே மாதிரி சிலபஸில் உள்ளதை மட்டும் படிக்கணும். அதே மாதிரி டெஸ்ட் பேஜுக்கு உகந்ததை மட்டும் படிக்கணும். அப்படிங்கிற மாதிரி நிறையா டேட்டா பேஸ் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படின்னா தான் வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தான். அப்போ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து இப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா தனியாக டெஸ்ட் பேஜ் இருக்கும். கல்வி உளவியல் அதுக்கும் தனியாக டெஸ்ட் பேஜ் இருக்கும். மேஜருக்கு வந்து தனியாக டெஸ்ட் பேஜ் இருக்கும். எல்லாத்தையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ என்ன டாப்பிக்கு எப்போ டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனுமே உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்ம அனுப்பிடுவோம். அதே மாதிரி டெலிகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பின் பண்ணியிருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PG-TRB preparation பண்ணக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.